இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொப்பூரில் தாங்க போயிட்டுருக்கோம். தொப்பூர்லேருந்து திருச்சி போய் லோடு இறக்கிட்டு திருச்சியிலேருந்து நம்ம வேறு இடத்துக்கு போக போகிறோம். இந்த பயணத்தில் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக நிறைய எங்களுக்கு சிக்கல்கள் நடந்திருக்கு. அந்த சிக்கல்கள் எல்லாத்தையுமே பதிவாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். உண்மையாகவே எங்களுக்கு பயங்கரமான கஷ்டத்தை இந்த ட்ரிப்பு உண்டாக்கியிருக்கு. அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம தொப்பூர்லேருந்து அப்படியே நம்ம டேரெக்டாக திருச்சி போயிட்டு லோடு இறக்கிட்டு அங்கேருந்து நம்ம அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக பயணம் செய்வோம். சரி நண்பர்களே, வாங்க அப்படியே பயணிக்கலாம். பயங்கரமான ஒரு அட்வென்ச்சரான அனுபவம் நடந்திருக்கு இந்த ட்ரிப்பில். வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த கடைசியில் தான் அதுக்கான ட்விஸ்ட்டு உங்களுக்கு சரியாக புரியும். இது நல்லா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வாங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னடா திருச்சி போகிறேன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போயிட்டுருக்கானே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? தொப்பூர் மலைக்கு கீழே தாங்க நம்ம போகக்கூடிய வண்டி இருக்குது. அந்த வண்டியில் தான் நம்ம ஏறி போக போகிறோம். ஏன்னா நான் இப்போது வேறு ஒரு வண்டி, வேறு வண்டினா கம்பெனிலே இன்னொரு வண்டி மாப்பிள்ளை கூட தான் டியூட்டிக்கு போக போகிறேன். அதனால தான் இந்த லேட்டு. இடையில ஒரு 2-3 நாள் நான் ரெஸ்ட்டில் இருந்துட்டேன் வீட்டில். சரிங்க நண்பர்களே, இந்த ட்ரிப்பு நமக்கு வச்சு செஞ்சுருக்கு உண்மையாகவே. அதை நீங்கள் உண்மையாக பார்ப்பீங்க. திருச்சி லோடு இறக்கிட்டு நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த லோடு ஏற்றுற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்னும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் அந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது. நம்ம போயிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு நம்ம புறப்படலாம். ஏன் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்தில் நான் வீடியோ எடுக்கும்போது அந்த வாய்ஸ்லாம் ரொம்ப இறைச்சலாக இருந்தது. அதனால் அது நம்ம என்ன பேசுகிறோம்னு சொல்லிட்டு கூட நீங்கள் பார்க்குறவங்களுக்கு சத்தியமாக புரியாது. அதனால தான் இப்போ நான் வாய்ஸு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, நான் வாங்க அப்படியே பயணிக்கலாம். இந்த சிங்கிள் ரோட்டில் தான் போகணும். இந்த ரோட்டில் நம்ம போனோம்னா கிட்டத்தட்ட முன்னாடி இன்னொரு 20-30 கிலோமீட்டரில் நம்ம லோடு ஏற்றக்கூடிய பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். சரிங்க நண்பர்களே, லோடு ஏற்றிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். நம்ம எந்த ஊருக்கு ஏற்றிட்டு போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்நாடகா டு குஜராத் தான் போக போகிறோம். அந்த குஜராத் பயணத்தில் நமக்கு நடந்த அனுபவங்கள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா தெளிவாக, ஏன்னா இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு இந்த வீடியோ இந்த பதிவு பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும்னு நம்புகிறேன். சரிங்க, வாங்க அப்படியே பயணிக்கலாம்.
லோடு ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. எல்லாம் பார்க்கிங் நின்றுட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி சரியான ஸ்லிப்பாகுதுங்க. அப்படியே வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு ஸ்லிப்பாகுது. மழை வந்து வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருந்தது. இப்போ வந்து நின்றுருக்கோம். காலையில் வந்து இப்போது ஒரு 12, 13, 11 மணி ஆகுது. வண்டி நிப்பாட்டியாச்சுங்க. அடுத்த லோடு பார்த்தீங்கன்னா பார்ப்போம். லோடு ஏற்றணும், ஏற்றிக்கிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
லோடு ஏற்றக்கூடிய அந்த பாயிண்ட்டுக்கு பார்க்கிங்கில் இருக்கோம். பார்க்கிங்லேருந்து வெளியே போகக்கூடிய இடம் எப்படி இருக்குது தெரியுங்களா? ரொம்ப ஏன்னா மழை பெஞ்சு அந்த இடமே பார்த்திங்கன்னா கச கச கசன்னு சேராகி போச்சு. அது இல்லாமல் நம்மளுடைய டயர் பார்த்திங்கன்னா டியூப்லெஸ் டயருன்றதுனால ரொம்ப செழிப்பாகுது. அந்த வண்டி பாருங்கள் எவ்வளோ தட்டு தடுமாறி ஏறிக்கிட்டு இருக்குது. அந்த பாதையில் தான் நம்மளும் போகணும். போயிட்டு ஒரு ரைட்டு எடுத்து ஒரு லெஃப்ட் எடுக்கணும். இந்த சமயத்தில் வண்டி மாட்டிக்கிச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப சிரமம் தான் உண்மையாகவே. ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வண்டி மாட்டி தான் இந்த இடத்துல போச்சு. சப்போஸ் இதில் காரு கீரு வரணும்னா கூட வரவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கீழே அந்த மண்
பள்ளம் இறங்கிருச்சு. லெஃப்ட் ரைட்டு ரெண்டு வீலுமே போகிற இடம் பார்த்தீங்கன்னா நல்லா பள்ளம் இறங்கிருச்சு. நம்ம வண்டி எப்படி தட்டு தடு மாதிரி போகுதுன்னு நீங்களே பாருங்களேன். அடே. சரி நண்பர்களே, உள்ள லோடு ஏற்ற போவோம். ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
இரு மாப்பிள்ளை, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
எனக்கு வேணா வச்சாடா அவன். நேர் பண்ணோ, நேர் பண்ணோ, போடு.
நம்ம வீடியோ எவ்வளோ கரெக்டாக பண்ணிட்டு போடுவான் ஏன்டா?
அப்படியே ஃப்ரெண்டுக்கு போ. அதெல்லாம் வாய்ஸ் கொடுத்துருக்கு எடு. வண்டி நம்பர் தெரியுமா? ஏய், டாட்டா வண்டி பிச்சு வெளியே வந்தேன். எப்ப
நம்ம லோடு ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சுங்க. இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 8:30 9 மணி ஆகுது. இந்த சமயத்தில் தான் நம்ம இங்கேருந்து கிளம்பியிருக்கோம். அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போய் பார்த்தீங்கன்னா டயர்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம புறப்பட்டு போயிட்டே இருக்கலாம். சரி வாங்க பயணிக்கலாம்.
சோலாப்பூருக்கு ஒரு 69 கிலோமீட்டர் இருக்குது. அந்த சமயத்தில் வீல் போல்ட்டு பார்த்தீங்கன்னா சரியாக டைட் பண்ணாமல் விட்டதுனால எல்லா போல்ட்டும் லூஸ் ஆகி டயர் வந்து வெளியே வந்துருச்சு. வெளியே வந்துருச்சுன்னா பிடுங்கிட்டு போகல. அதனால் என்ன பண்ணோம், ஒரு நைட்டு ஒரு 12 1 மணி இருக்கும். இந்த இலையெல்லாம் பிடிங்கிட்டு வந்து இங்கே கட்டிட்டு வண்டி ஒரு ஓரமாக இருக்குது, ஏன் டென்ஷன் இல்லை. டயரை கொஞ்சம் எவனா திருடிட்டு போயிடுவான் கீழே வச்சோம்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. டயர் கொண்டு வந்து அடியில் வச்சுட்டு இங்கே ஒரு டயரு, ஃப்ரண்ட்டில் ஒரு டயர் அடியில் வச்சுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு உட்காந்து கதை பேசிக்கிட்டே இருந்தோம். ஒரு 12 1 மணி 2 மணி 3 மணி அது வரைக்கும் 4 விடிய காலத்தில் 4 மணி வரைக்கும் உட்காந்துருந்தோம். அந்த சமயத்தில் என்ன ஆகி போச்சு, இதை பார்த்தாலே நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எங்கள் வயிற்றுல வந்து அடிக்கிறதுக்குனே வரானுங்க, என்ன பண்ணுறது. ஓஸ் போட்டிருக்காங்க தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, பூட்டை உடச்சி இங்கே பாருங்க, ஃபுல் டேங்க் டீசல் ஆட்டையை போட்டு போயிட்டானுங்க. துல்ஜாப்பூர் தாண்டி. கடவுளே கடவுளே. இது அலாரம், இந்த அலாரமும் ஒயரை அறுத்து விட்டானுங்க. இந்த வெளிச்சம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சைடு லைட் இருக்குது இல்லையா, வெளிச்சம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இதையும் கட் பண்ணி விட்டானுங்க. எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு நல்லா நிம்மதியாக எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை உண்டாக்கிட்டு போயிட்டானுங்க பார்த்தீங்களா. வண்டி என்ன சூழலில் வந்து நிற்கிது. இத்தனைக்கு 4:30 5 மணி வரைக்கும் நாங்கள் முழிச்சிக்கிட்டு தான் இருந்தோம். ஏன்னா இந்த ஊரை பற்றி நம்மளுக்கும் தெரியும். அந்த சமயத்தில் கூட ஆட்டையை போகிறதுக்கு கரெக்டாக அந்த நேக் பார்த்து இழுத்துட்டு போயிட்டானுங்க. 300 லிட்டரு டேங்கே காலியாக இருக்குது, எம்டியாக இருக்குது.